விநாயகர் சதுர்த்தியின் போது அறிவிக்கப்பட்ட நீர்நிலைகளில் சிலைகளை கரைப்பதற்கு கட்டணம் நிர்ணயிக்கும்படி தமிழக சுற்றுச்சூழல் துறை செயலாளர் தலைமையிலான குழுவுக்கு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. இதன் பின்னணியை நமது செய்தியாளர் ஜெகதீஷிடம் கேட்கலாம். ஜெகதீஷ், வணக்கம். வழக்கின் பின்னணி குறித்தும் தமிழக அரசுக்கு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் விதித்துள்ள நிபந்தனைகள் குறித்தும் விரிவான தகவலை பகிர்வு செய்யலாம்.
வணக்கம் ஸ்னேகா. விநாயகர் சதுர்த்தியையொட்டி நீர்நிலைகள்ல சிலைகளை கரைப்பதால் மாசு ஏற்படுகிறது என கூறியும் அறிவிக்கப்படாத நீர்நிலைகளில் சிலைகளை கரைப்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரியும் சென்னை புதுப்பேட்டையைச் சேர்ந்த ஹரிசரண் என்பவர் வந்து தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் கடந்த ஆண்டு வழக்கு தொடர்ந்திருந்தார். ஏற்கனவே இந்த வழக்கை விசாரித்த தீர்ப்பாயம் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் திருத்தப்பட்ட விதிமுறைகளை அமல்படுத்துவதை உறுதி செய்யும் வகையில மாநில சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் தலைமையில பொதுத்துறை செயலாளர், வருவாய் நிர்வாகத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய தலைவர் ஆகியோர் அடங்கிய குழுவை அமைத்து உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கானது தீர்ப்பாயத்தின் நீதித்துறை உறுப்பினர் நீதிபதி புஷ்பா சத்யநாராயணா, நிபுணத்துவ உறுப்பினர் சத்யகோபால் அமர்வில் வந்து மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்புல வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் கொண்டு சிலைகளை தயாரிக்க மதுரை கிளை வந்து தடை விதித்துள்ளது என்றும் அது குறித்து விரிவான விளம்பரம் கொடுத்தால் மட்டுமே அந்த வகை சிலைகள் உற்பத்தியை தடுக்க முடியும் என்றும் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் திருத்தி அமைக்கப்பட்ட விதிகளின் அடிப்படையில் விநாயகர் சதுர்த்திக்கு சில நாட்களுக்கு முன் நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வாதிடப்பட்டது. தமிழ்நாடு அரசு மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தரப்புல முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தீர்ப்பாயம் பிறப்பிக்கும் அனைத்து உத்தரவுகளும் அமல்படுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட தீர்ப்பாயம் அரசு அளித்த அறிக்கைகளை மேற்கோள் காட்டி சிலைகள் கரைப்பதால் நீர்நிலைகள் மாசடை மாசடைவது மட்டும் அல்லாமல் சிலைகளின் கரையாத பாகங்கள் வந்து எடுக்கப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. அந்த பகுதியை சுத்தப்படுத்த வேண்டிய சுமை அரசுக்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் ஏற்படுகின்ற ஏற்படுகிறது என்றும் எந்தெந்த நீர்நிலைகள்ல விநாயகர் சிலைகளை கரைக்கலாம் என அறிவிக்கும் அதிகாரிகள் அதற்காக எந்த கட்டணத்தையும் வசூலிப்பது இல்லை என சுட்டிக்காட்டியுள்ளது. அனுமதிக்கப்படாத நீர்நிலைகள்ல சிலைகள் கரைக்கப்பட்டால் கூட சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாத நிலையில் அதிகாரிகள் உள்ளதாகவும் தீர்ப்பாயம் சுட்டிக்காட்டியுள்ளது. அறிவிக்கப்பட்ட இடங்களில் சிலைகளை கரைக்க அனுமதி வழங்குவதற்கு கட்டணம் நிர்ணயிக்கும்படி சுற்றுச்சூழல் துறை செயலாளர் தலைமையிலான குழுவுக்கும் தீர்ப்பாயம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. அதே போல சிலையின் அளவிற்கு ஏற்ப கட்டணத்தை நிர்ணயிக்க வேண்டும் என்றும் அனுமதிக்கப்படாத நீர்நிலைகள்ல சிலைகளை கரைத்தால் எவ்வளவு அபராதம் விதிக்கப்படும் என்பது குறித்தும் விநாயகர் சதுர்த்திக்கு மூன்று மாதங்களுக்கு முன்பே விளம்பரங்கள் வெளியிட வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. அதே போல சிலைகள் கரைப்பதற்காக வசூலிக்கப்படும் கட்டணத் தொகையை அறிவிக்கப்பட்ட நீர்நிலைகளின் பராமரிப்பிற்கு பயன்படுத்த வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளது. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் விதிகளை கண்டிப்புடன் பின்பற்ற வேண்டும் என அறிவுறுத்தியுள்ள தீர்ப்பாயம், ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்திக்கு ஆறு மாதங்களுக்கு முன்பே அரசு செயலாளர் தலைமையிலான குழு கூடி செயற்கை குளங்கள் உருவாக்குவது, எந்தெந்த நீர்நிலைகளில் சிலைகளை கரைக்கலாம், பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் சிலைகள் உற்பத்தி செய்யப்படுவதை தடுப்பது உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்க வேண்டும் என அரசுக்கு உத்தரவிட்டு இந்த வழக்கை முடித்து வைத்துள்ளார். மேகா.
விவரங்களுக்கு நன்றி ஜெகதீஷ்.